அடியா ஆசாமா, அடி ஆசாமா, என்ன ராத்திரி தூக்கத்திலேயே நடுராத்திரில இங்கே ரோட்ல வந்து லாவிட்டிக்கிறா? தூக்கத்துல நடக்கிற வியாதி வந்துட்டா?
அட நீங்க வேற சும்மா கிடங்காங்க. ராத்திரி நேரம் கிரண்ட வேற எடுத்து போட்டியான். பலாய் பிடிப்பா என்ன அளவுக்கு இப்ப கிரண்ட எடுத்துக்கிறான்னு தெரியல. நாளைக்கு வேற ஓட்டிக்கிறே, ஓட்டி எனமும் துட்டு தரதுக்கு தான் கிரண்ட எடுத்திப்பான். அதுதான் லாவிட்டிக்கிறேன். யாருனாச்சும் இப்படி தாண்டி போனா உங்க வீட்டுல எத்தனை ஓட்டுன்னு கேட்பானோ இல்லையா, அதுக்கு தான் நின்றுக்கிட்டிக்கிறேன்.
ஆசாமா இதெல்லாம் தேவைதானா உனக்கு? நடுராத்திரில பேய் அடிச்சிடாமடி, உள்ளவா.
பேய் அடிச்சாலும் பரவாயில்ல, ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்களா, நான் வாங்காம வரமாட்டேன். அப்ப எனக்கு ஓட்டு போடணும்னா
ஓட்டு போடுறதெல்லாம் காசு வாங்கக்கூடாது ஆசாமா.
அட வாங்க போய் மனுஷன், நீங்க வே எல்லாம் ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு பக்கத்து தெரு ஏத்த தெருவில் என் சின்ன பிள்ளையில படிச்ச ஸ்கூல்ல படிச்சவெல்லாம் சொல்றேன், எங்க தெருக்கு வந்து இப்பதான் ஆயிரம் ரூபாய் தந்துட்டு போறோண்டு. அப்ப வரிசையா அடுத்து நம்ம தெருக்கு தானே வருவோம், அதுதான் நின்றுக்கிட்டு இருக்கிறேன்.
ம் மினுக்கி அங்க கூடிட்டா விளங்கிரும்.
அட சேத்துடு, உங்க துட்டு தந்துட்டானோ? அத்தை ஏங்க கேக்குற, பக்கத்து ஊருக்குலாம் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தாங்களாங்கோ. அதான் என்னடா நம்ம ஊருக்கு இன்னும் வரையிலையாக்குன்னு வர்றதுக்கு தான் பாக்கத்து தான் தூங்காம காத்து கிடக்குறேன்.
லைலத்துல் கதிர் ராத்திரில கூட தூங்காம ஒத்தியும் அமல் செஞ்சுக்க மாட்டாள் போல. இது எலெக்ஷனுக்கு முந்தின ராத்திரி துட்டு துட்டுன்னு அமல் செஞ்சுட்டு இருக்கிறாளுவோ.
அப்படியே ஹரவா பெருவானு இங்க கிரண்ட் எடுத்து போட்டிக்கிறாங்களே தவிர மண்ணா போவானு படுக்க முடியல வீட்டுல. இங்க லாவிட்டு தெரிகிறேன். உங்க ஒரு ஓட்டு குத்துறதெல்லாம் மண்ணாடியே தெரியலடி. ஆ அங்க இல்லண்டா உங்க வீட்டுல எத்தனை ஓட்டுன்னு கேட்டு வருவானு, அதுதான் நமக்கு துட்டு வந்துரும். பார்த்து எங்க அம்மாவை இப்படி ஏதாச்சும் ஆட்டால வச்சாச்சும் அள்ளிட்டு போய் ஓட்ட போட வச்சிடலான்னு பார்த்தா ஒரு பையிலையும் காணுமாங்க. மாப்பிள்ளை பார்த்து இந்நேரம் வெளியூருக்கு போயிட்டு இல்லண்டா அவ்வளோ எங்கேயாவது போய் பார்த்துட்டு வந்துருவோம். நாளைக்கு மத்தியானம் வந்துருவோம் ஓட்டு போடுறதுக்கு. ஒன்னும் துட்டு தர மாட்டேங்கிறாங்க. காக்கா நாட்டி அடி என்ன இழுத்துக்கிட்டு வாரியே என்ன சொல்லு மச்சி. உங்க வீட்டுக்கு துட்டு தந்தானா? ஒன்னும் தடையிலடி, அதுக்கு தான் பேசிக்கிட்டு இருக்கிறேன் நானும் ஜெயித்தணும். வீட்டு தந்தானா? இப்பதான் முடுக்கல வச்சு தந்துட்டு அப்படி பஜார் பக்கமா இறங்கி போறோம். அப்படியா? அப்ப வந்தா சொல்லி தொலைய மாட்டியா? போன போட்டு எப்படியா மெதுவா ஆடி ஆடி அசந்து வந்து சொல்லுவா. அதான் நீங்க வாங்கிப்பீல என்னமோ தெரியலையே, வாங்கிட்டீங்களா இல்லையான்னு கேட்கதான் வந்தேன். இவன் ஒரு கூறாட்ட மாட்டா. அடியா இல்ல இல்ல இழுத்து முடிஞ்சாம கிராமத்துல வந்து இந்த பக்கமா போய் தொலைஞ்சான சொல்லு. அந்த பஜார் பக்கமா தான் போனா. இவன் இழுத்துட்டு கிடக்கட்டும், வாடி சேர்த்து நம்ம போவோம். ஆடி கூரட்ட மட்டலும் பேசிட்டு இருந்தாப்புல போயிட்டாலும் தான் வார நானும்.
நாம போய் படுப்போம், இதுங்க இப்போதைக்கு வராது.
அடியே ஒளிஞ்சு மண்ணா போயிருவானோ, ஒரு பயலையும் காண முடியே. அடியே உனக்கு உள்டி தந்தா மச்சி. ஆயிரம் ரூபாய் தான் தந்தான். அடியோ ஆயிரம் ரூபாய் அடி அநியாயமா எனக்கே மாப்பிள்ளைக்கு ஆயிரம் ஆயிரம் ரெண்டாயிரம் வீணா போயிட்டே தராம போயிட்டான்ல. ஓ எங்க வீட்டுல மூணு வீட்டுல மூவாயிரம் ரூபாய் தராம போயிட்டான்லே. அட பேமனசி, எனக்கு ஐநூறு ரம்லாக்கு ஐநூறு ஆயிரம் ரூபாய் தந்தானுவோ. அவளுக்கு எங்க மாப்பிள்ளை வெளியூர் போய்க்கிறோம். அடி ஜெயித்து மாப்பிள்ளை கூட தானே போனோம். நாளைக்கு மத்தியானம் வந்துருவோ ஓட்டு போடுறதுக்குன்னு சொன்னாலும் பாலா போவான்னு தராம ஓடிட்டானுங்க.
என்ன இங்கே துட்டு வாங்குறத பற்றி பேச்சா கிடக்குது? எலெக்ஷன் காசா?
நீ நெட்டுச்சி, நீ வாங்கிட்டியோ? அதான் சிரிச்சு நிக்கிறா.
கரண்ட் போயிட்டா மாதிரியா வந்துட்டு இருக்கிறேன்னு சொல்லிட்டு ஜன்னலை திறந்து வச்சு விசிறி வச்சு வீசிக்கிட்டு இருந்தேன். அப்போ உங்களோட அலறல் சத்தம் தான் கேட்டுச்சு. என்னடி குளறிக்கிட்டு போறாள் ஒரு மாதிரியான்னு தான் வந்தேன்.
பத்திலாங்கோ, ஃபைரோஸ் கூட சத்தம் கேட்டு வந்துட்டா. அப்ப அவளும் வாங்கியல. அபியாத்மா விட்டு தாண்டி தானே வந்தோம், சத்தமே இல்ல பாருங்க. தினைக்கு அவ கவுன்சிலர் சேர்மனா இருந்து என்ன பிரயோஜனம்? அவ வீட்டுல எல்லா ரூபாயும் வாங்கி கட்டு கட்டா கட்டில் கட்டில பதுக்கிட்டு இருப்பான்னு நினைக்கிறேன். ஆ ஓ ஆட்களா துட்ட வாங்கி அமுக்கிக்கிறோம், நம்ம ஓட்டு மட்டும் போடணும் முடி, இவர் வேலை இல்ல. ஆமா அப்படித்தான், நல்ல துட்டு அமுக்கி போட்டாலே இப்ப காரை வாங்கி ஜம்முன் கொடியை கட்டிட்டு பறப்போம். நமக்கெல்லாம் துட்டு தர மாட்டோம். அடி என்ன அபியாத்மா அபியாத்மான்னு என் பேர் தான் அடிபடுது. இப்ப வரைக்கும் உன் பேர் தான் அடிபட்டுச்சு, நீ நீனே அடிபடுவாடி. அபியாத்மாலதா உங்களுக்கு என்ன, நேரா வீடு தேடி ரூபா வந்திக்கும், ஜாலியா வீட்டுல உட்காந்துட்டு இருந்திப்பியோ என்ன? அடி என்னடி ஒரு கொதறத்தா பேசுறியா? ஆ கிளிப்பானுவோ, ஒரு கூந்தலும் தரையில எங்களுக்கெல்லாம். சும்மா போட்டு எங்கனையே வந்து நோண்டிக்கிட்டு இருக்கிறா. ஆமா நீ தானே கவுன்சிலர் ஆகிக்கிறா, உனக்கிட்ட தான் கேட்போம், வேற எவட்ட கேட்போம். ஆ அதான் அந்த அந்த கட்சிக்காரனுக்கு அடிச்சு வாயில போட்டிப்பானுவோ. என்கிட்ட வந்து கேட்குறியோ? நானே கரண்ட் இல்ல மாதிரியா வருதுன்ட்டு என் மாமிகாரி க கண்ட மாரி கத்துறா. அவனா போவான், நாசமா போவான், அத்து போவான், குடலத்து போவான், அதை அத்து போவான், இதை அத்து போவான், பேதியில போவான்டு. ஆ அவன் என்ன திட்டுறாவா, அவன் கரண்ட் எடுத்தவனை திட்டுறாவான்னு வேற தெரியல. விசிறி எடுத்து வீசு வீசுன்னு வீச சொல்லி என் கையெல்லாம் ஒட்டிக்கிறான்னு உங்க சத்தம் கேக்குதான்னு ரோட்டு பக்கம் அது பார்க்கலான்னு வந்தா ஏன் மண்டையை போட்டு உருட்டி இருக்கிறியா? ஆ நெடிப்பாளு, ஒரு ஆளுக்கு தந்துட்டு ஒரு ஆளுக்கு குடுக்கலன்னா யாரும் ஓட்டு போட மாட்டோம். போடு போடாம போய், எனக்கு என்ன வந்துட்டு, எனக்கு என்ன சம்பந்தம்?
நாங்கள் அபியத்மாலத்தா நீங்கள் என்னத்துக்கு உருப்படாத மாதிரி பேசுறியா? ஓட்டு நம்மளோட உரிமையில அவன் துட்டு தந்தா என்ன தராட்டே நடி ஜெயித்தோன்னு நம்ம போட்டணுண்டி நம்ம ஓட்டை.
ஆமா, ஒரு ஆளுக்கு கொடுத்துட்டு ஒரு ஆளுக்கு தராம இருந்தா நானும் ஓட்டு போட மாட்டேன். ஒரு அடி யாருக்கும் கொடுக்காம வைக்கணும். அது நான் அவளுக்கு மட்டும் கொடுத்துட்டு வைக்கிறேன், எங்களுக்கெல்லாம் தெரியல, நானும் ஓட்டு போட மாட்டேன். நாங்க மூணு பேர் போட மாட்டோம், போங்க என்ன வேணா சொல்லிக்கோங்க. ஆமா நானும் போட மாட்டேனே, வேற வேலை இல்லை, நானே மாப்பிள்ளை போட மாட்டோம்.
உத்தரசா மண்டை கோளாறு மாதிரி பேசாதீங்க. நம்ம ஓட்டு போட்டாட்டா நம்ம ஓட்டு தான் வீணா போகும். எவ்வளோ கள்ள ஓட்டு எடுத்து குத்திட்டு போவா நம்முடைய.
ஆ குத்துவாள் குத்துவாள், நான் மூக்கில் குத்தி விட்டுருவேன்.
அது எப்படி உங்களுக்கு தெரியும்? நீங்கள் தான் வீட்டில் உட்காந்துட்டு இப்போ ஓட்டு போடலன்னு நினச்சிக்கிட்டு எவ்வளோ குத்திட்டு போயிட்டு இப்போ பார்த்துக்கோங்க. இப்போ சாம கொண்டு ஓட்டை கொண்டு போட்டு விடுங்க.
அடே முக்கியமான எலெக்ஷன், ஒவ்வொரு ஓட்டும் முக்கியம், போட்டு நாசமாக்கி போட்டுறாதீங்க. ஓட்டு போடாம ஓட்டை போட்டு விடுங்க. ஆமா உங்களுக்குலாம் என்ன வாங்கிட்டியோ? இந்த கூரட்ட மச்சிக்காரியே சொல்லுவாங்க வர கே கே நேட்டின்னு விடிஞ்சு போயிடும். அவன் வாங்கிட்டு போய் ஒளிஞ்சிட்டானோ கொடுத்துட்டு எங்க போய் தொலைஞ்சானோ சனியம் பிடிச்சவன்.
ஆமாம், இந்த கிறுக்கு பிடிச்ச பயலோ கொடுக்காமலே இருந்துட்டு போகலாம். பாதி பேர் கொடுத்துட்டு பாதி பேர் கொடுக்காம போய் கடைசியில் எல்லாத்தையும் வாங்கி கட்டிக்கிட்டு பாதி ஓட்டு போடாமல் கிடக்கும். என்ன அளவுக்கு தேவைதானா?
ஆமா அவனும் வாயில போட்டு வண்டா பறப்பானு மிச்ச துட்டையெல்லாம். அதுக்கு ஏன் தலையை வந்து உருட்டாள்? எனக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? எனக்கு வேற வேலை இல்லையா? இந்த ஒரு எலெக்ஷன் பார்ப்பேன், இப்போ ஓட்டை போட்டு வந்துடுவேன். மாப்பிள்ளையும் வெளிநாட்டையும் வந்திக்கிற பாவம் ஆசையாக வந்திப்போம், அவளு போடட்டும். அவனு இதே மாதிரி செஞ்சானுவோ அதுக்கப்புறம் இருக்குது அவனுக்கு.
சரி சரி ஒருத்தர சார் டென்ஷன் ஆகாதீங்க. எல்லாம் ஹராமான துட்டு தான். அவங்களுக்கு மட்டும் வயிற்றுல வாயில ஒட்டவா போகுது? ஒன்றும் ஒட்டாது உடம்புல. எல்லாம் ஹராமான துட்டு தான் தின்னுக்கிட்டு இருக்கிறானோ. நீங்கள் வாங்க வந்து படுங்க, நேரம் காணாதா உங்களுக்கு? ஆ ரோட்டில் எப்படி நின்றுட்டு இருக்கிறியோ, வண்டிக்காரன் வந்து இடிச்சு போட்டு போயிட போகிறான். அப்புறம் ஹிட் அடிச்ச பாஷா மாதிரி மலர்ந்து கிடக்க வேண்டியதான் ரோட்டில், எவன் பார்க்க மாட்டான்.
ஆமா, நம்ம ஃபேனை போட்டு படுப்போம் இன்வெர்டர் உயிரை விடத்துக்கு முன்னாடி. ஆமா, ஹராமான துட்டை திண்டு மண்ணா போவானுவோம். காக்கா நட்டி விட்டுட்டு போவாதையோ, குப்பையை தாண்டி போய் நீ பயமாக்கிது, நானும் வந்துடுறேன். இந்த குட்டி நாளாம லேட்டு, உச்சி வெயில் மண்டையை பொளக்குது. காலைல ஏழு மணிக்கு பூத்தை திறந்தோட வந்து ஓட்ட போட்டு போயிருவோன்னு பார்த்தா தூங்கு தூங்கு தூங்கிக்கிட்டு வரவே மாட்டேங்கிறா அந்த குட்டி.
நீங்கள் தானே மாமி அப்படியே சொல்கிறேன் இப்படியே சொல்கிறீங்க. ராத்திரி ஃபுல்லாக கல்யாண கார்டு எழுதி முடிச்சிரு, நாளைக்கு உனக்கு லீவு தானே, நல்லா தூங்கலாம். அது பாட்டுக்கு எழுதி முடித்தா நாங்கள் பாட்டுக்கு போய் கல்யாண கார்டு டிஸ்ட்ரிபியூஷன் ஆரம்பிச்சிருவோம்னு சொன்னதுனால தானே மம்மி தூங்கினேன் எழுதி முடிச்சுட்டு.
அதுக்கு இப்படியா கிடந்து விடிய விடிய தூங்குவா? லீவ் விட்டா லீவ் விட்டா உடனே தூங்கிடுவா வாயை பொளந்துக்கிட்டு.
ஆனால் விடிய விடிய எழுதி போட்டு தூங்கலான்னு போகிற நேரத்தில் கரண்ட்டை பிடிங்கி போட்டான். தூக்கம் இல்லாமல் கிடந்து உருண்டு புரண்டு இன்வெர்டர் வேறு ரிப்பேராக கிடக்குது. உங்களுக்கு என்ன, நீங்கள் ஜாலியாக தூங்கிப்பியோ?
இந்த குத்துரா விழுந்த மண்ணா போவானுவோ, சீட்டும் தரையில ஒரு இளவும் தரல. அடைய வயதான பேர்ல சீட்டு இதா பாரு பாருண்டா, ஆ பாக்குறேன் பாக்குறேன்னு போனாலே ஒரு போக்கு தான். இல்லாதவங்களுக்கு வந்து திருப்பி தந்து சீட்டை தேடி தருவோண்டிக்குதா, அப்படியே ஒரு போக்கா போயிட்டானுவோ. சீ பெருங்கொண்ட கரைச்சலால இதுமா.
ஆமாம், நீங்கள் ஓட்டர் கார்டு வச்சுருந்தாவாச்சும் டேரெக்டாக போய் ஓட்டு போடலாம். நீங்கள் ஓட்டர் ஐடியும் காணோம், ஃபோட்டோ தான் இதுன்னு காட்டுறியோ.
ஐயா அங்க போய் பாரு, யாராச்சும் இருப்போம், அவட்ட போய் சீட்டு இருக்குதா வயதா மாமின்னு போட்டுன்னு கேட்டு வாங்கிட்டு வா.
அம்மா நானும் போய் பார்க்குறேன்.
அட நீ எங்கேயும் போகாத, ஓ புறத்தாலேயே போனமா உனக்கு, பேசாம நில்லு அம்மா கூட, எனக்கு மாதிரியா வந்துகிட்டு இருக்குது.
ஆ காக்கா, அந்த வைதான்னு பேர் போட்ட இந்த இந்த ஓட்டர் ஐடி உள்ள சீட் எங்கே இருக்குதுன்னு கொஞ்சம் பாருங்களேன்.
ஆ அடுப்பில் நீனம்மா. அம்மா அம்மா காக்காலாம் வரலையா?
இல்லை, அவ ரெண்டு பேருக்கும் வேறு ஸ்கூலில் போட்டிக்கிறோம், அதான் அங்கே போயிட்டோம். நீ எனக்கும் மாமிக்கும் தான் இங்கே சிற ஸ்கூலில் போட்டிக்கிறோம்.
பிள்ளை எனக்கு இது சரியாக பார்க்க தெரியாது. என் ஃப்ரெண்டு தான் நின்றுட்டு இருந்தான், அவன் சாப்பிட்டுட்டு வரேன்னு போனான், அதான் நான் நின்றுட்டு இருக்கிறேன். காக்கா மூவ் பண்ணுங்க, நான் பார்த்து சொல்கிறேன். ஆ பிள்ளை உண்டு கொடு, டக்குன்னு பார்த்து சொல்லிடுவான். தம்பி மொபைலில் தட்டி தட்டி பாப்பி என்னமோ பார்த்து சொல்லி கொடுத்துருமா கொஞ்சம். அவங்களுக்கு எத்தனை நம்பரில் இருக்குது சீட்டுண்டு. என்ன அவங்களெல்லாம் பார்க்கவே முடியலையே, ரொம்ப நாள் ஆயிடுச்சே. ஓ தம்பி இதுக்கு தான் ஆர்வமாக வந்தாப்லையோ. நாமளும் ரொம்ப நேரமாக பாரு பாருன்னாலும் யாருக்கும் பார்க்காம ஓரமாக உட்காந்து ஃபோன் நோண்டிட்டு இருந்தாரு. அம்மா கொஞ்சம் நவலுங்கம்மா, நான் அங்கே போயிட்டு வரேன்.
அட மூசா, மாமா என்னத்துக்குடா இடிச்சு தள்ளிட்டு போற? அட நில்லுடா இங்க.
அம்மா நல்லா இருப்பியோ, கொஞ்சம் சும்மா இருங்கம்மா. நீங்கள் நவலு, என்ன இன்னுமா பார்த்து முடியல. நெட்டு ஸ்லோவாக இருக்குதுப்பா, இந்த ஊரில் நெட்டே எடுக்க மாட்டேங்குது சுத்தமாக. ஆமாம் இருக்கும், ஸ்லோவாக இருக்குமே.
ஆமாம், இப்போல்லாம் இங்கே நெட்டு எடுக்கவே மாட்டேங்குது, பயங்கர ஸ்லோவாகிது. ஃபோனும் காலும் ஒழுங்காக வரமாட்டேங்குது, டவரே இல்லாத மாதிரி இது.
நீ கொஞ்சம் சும்மா இருக்கிறியா அலிமா? பார்த்தாச்சா? ம் yeah, it's six fifty one. ம் சீட்டத்தா.
என்னவோ தந்து வச்ச மாதிரி கேட்குறான், எடுத்துக்கோ.
நான் ஹெல்ப் பண்ணவா?
ஆ நீ ஒன்றும் பண்ண வேணாம், பண்ணதெல்லாம் போதும், போ போய் என் அம்மா கிட்ட நில்லு.
மூளை சூடு பிடிச்சவன் ஆனால் அவனா கத்த ஆரம்பிச்சிருவான். அவன் போக வேண்டியதானே தேவனா, என்ன அனுப்பி விட்றது, அப்புறம் பின்னாடி வந்து கத்துறது.
தம்பி எடுத்துட்டீங்களா? ஆ எடுத்துட்டேன் காக்கா. Thanks காக்கா, உங்களுக்கு மட்டும். அம்மா வாங்கோ, உள்ள போய் ஓட்ட போடுவோம். நீயும் தான் முறைச்சிட்டு நிக்கிறியே என்ன, வா.
வெயில் அதிகமாகிறதுனால இந்த பைத்தியங்களுக்கெல்லாம் மூளை சூடாக கிறுக்கு பிடிச்சிருது போல.
மணி மண்டை பொறுக்கிற வெயிலே ஓட்ட போட்டாச்சுமா, ஜனநாயக கடமைய ஆத்தியாச்சு.
மாப்பிள்ளைக்கு தேலை போட்டு ஆத்துற மாதிரியே ஆத்தியாச்சு ஆத்தியாச்சுன்னு சொல்லுவோமா அந்த ஸ்மீபத் மலத்தா. போங்க, உங்களோட ஒரே காமெடி தான்.
ஏமா ஒரு நிமிஷம் நில்லுங்க.
யார என்னையா சொல்றாரு? அடி இவரு போய் தேர மாட்டாரு. ஒண்ணே இல்ல, ஒரு நிமிஷம் இல்ல. என்ன சார்?
உங்க கார்டை காமிங்க.
இந்தாங்க, இந்த இருக்கிறது பாருங்க. என்கிட்ட மட்டும் ஏன் கேக்குறீங்க?
உங்க பேர் என்னது?
என் பேர் மாஜி ஜெய்தூனு.
சரி, உங்க மாப்பிள்ளை பேர் என்ன?
அவ பேரு அதான் அந்த கார்டுல இருக்குமே, பார்க்க மாட்டீங்களா?
கார்டுல இருக்கிறது இருக்கட்டும், நீங்க சொல்லுங்க.
அது ரஹ்மான். ரஹ்மான்.
உங்களுக்கு எத்தனை மாப்பிள்ளமா? இதுல ரஹீம்னு போட்டு இருக்குது.
அதைத்தான் வாய் தவறி அப்படி சொல்லிட்டேன்.
உங்க பத்திலா எட்டுப்பா கேள்வி கேட்குறான், உங்களுக்கு எத்தனை மாப்பிள்ளைலாண்டே ஆட மாட்டீங்களாங்க?
ஆ பொங்க வேண்டிதான் இவளுக்கு போய். அடி அவ பேரே சாஜிதா, அவ ஜெய்தூங்கிற ஓட்ட தூக்கிட்டு வந்திருக்கிறா. கள்ள ஓட்டு போட வந்தவள அவன் கேட்காம என்ன செய்வான்?
சீ, இப்படியாங்க துட்டு காசை போட்டு கள்ள ஓட்டெல்லாம் போடுறாளோ, எவ்வளோ கேவலம்.
இங்க பாருங்கம்மா, இது உங்க ஓட்டா இருந்தா போடுங்க. கள்ள ஓட்டு போட்டீங்கன்னா கேஸ் போட்டு உள்ள தள்ளிடுவோம், பாத்துக்கோங்க.
ஆ சார், இது எங்க ஓட்டு தான், ரொம்ப சொல்வீல அழகா.
சி ஹராம்ல எப்படி அசிங்கமா இல்லையாமா?
அடியே உள்ள போட்டு மட்டும் ஆறாமுங்கிற, இவ்வளவு ஏவே விடுறான்ல, அவனும் ஹராம் தான். ஹராமான துட்டை தான் வாயில போடுறானுவோ. ஹராமான துட்டை திண்டானா ஹராம உடம்புல ஒட்டுமா? ஒட்டாது. என்னத்த போட்டு சொல்ல சொல்றாடியே? என்ன பார்த்துட்டு இருக்கிறியா நோங்க? ஆமா, ரொம்ப கிறித்துவம் பிடிச்சி அதிகாரமா தான் அலையிறாளுவோ. அப்புறம் முக்கியமான விஷயம், பார்த்துட்டு இருந்த மக்களுக்கு நம்மக்கிட்ட ச பொருட்கள் வாங்கின நம்மளோட சப்ஸ்கிரைபர், நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஜஸாக்கல்லா ஹைரா, thank you. ஐம்பது பர்சன்டேஜ் ஆஃபரில் ஆன்லைன் விலையை விட கம்மியாக makeup and skin care items வாங்கினோம். வாங்கின எல்லாத்தோட ஃபீட்பேக்கும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அருமையான ப்ராடக்டாக இருக்குது, நல்லா கேட்குது, முகத்துக்கு ரொம்ப அழகாக இருக்குது, நல்ல க்ளோவாக இருக்குது, பளிச்சுன்னு ஆவிட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தியா, சந்தோஷம். எல்லா ப எல்லா கையில் இருந்த ஸ்டாக் எல்லாமே விற்றுட்டு அல்ஹம்துலில்லா புது ஸ்டாக்குக்கு ஆர்டர் போட்டுக்கிறோம். அது வந்தோடனே சிறப்பாக இன்ஷா அல்லாஹ் வாட்ஸ்அப் நம்பரை சேவ் பண்ணிக்கோங்க, உங்கள் பேரையும் சொல்லிக்கோங்க, அப்போ தான் சேவ் பண்ண முடியும். அது வந்தோடனே இன்ஷா அல்லாஹ் நாங்கள் ஸ்டோரியில் போடுவோம். உங்கள் உங்களுக்கு என்ன தேவையோ அந்த பொருட்களை பார்த்து வாங்கிக்கிடுங்க. என்னம்மா?
இவ இழுத்தடிச்சிட்டு கிடப்பா. பார்த்துட்டு மக்களுக்கு அழகு போல தெரியும். இந்த வீடியோ அடுத்த வீடியோ சீக்கிரம் வரணும்னா இந்த வீடியோக்கு நிறைய லைக்கை போட்டு விடுங்கோண்டு. வரிசையை லைக்கை போட்டு பாருங்க. கமெண்ட்ல ஓட்டு போட்ட கதைகள் என்ன மாதிரி இருந்துச்சுன்னா நீங்களும் ஓட்டு போட்டீங்களா என்னங்கிறதையும் கீழே சொல்லுங்க. ஆ சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுவோம். ஏன்னா இன்ஷால்லா அடுத்த வீடியோ சீக்கிரமா போட்டுறோம்.